Jayalalitha வந்து ஒரு மிகப்பெரிய இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காரு. annamalai சொன்னதோட சூட்சுமம் என்ன, நோக்கம் என்ன?
Jayalalitha அவர்கள் வந்து ஒரு தீவிரமான இந்துத்துவவாதி.
எப்படி ஒரு தமிழன் ஒரிசாவில் வரலாம், எப்படி முதலமைச்சராக வந்து விடுவாரா வந்து விடுவார் என்று ஏன் பொதித்தெழுகிறார்கள்? இந்த ஜெயக்குமார் போகிற போக்கில் இன்று காலையில் பேசுகிற பொழுது திமுக bjp யோட கள்ள உறவு வைத்திருக்கிறது, அவர்கள் சொல்லிதான் பேசுகிறார்கள் செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். அந்த ஜென்மம் இனிமேல் திமுகவை பற்றி தவறாக பேசினால் அவர் செய்த தவறுகள், அவர் செய்த ஊழல்கள், அவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் விவரங்கள் அத்தனையும் தொலைக்காட்சியில் நான் பகிரங்கமாக அழைத்து வந்து எல்லோரையும் சொல்ல வைத்து விடுவேன். இனிமேல் திமுகவை பற்றி பேசுவதை ஜெயக்குமார் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த Tamilisai soundararajan உக்கு நான் சொல்றேன், நல்லா நன் எனக்கு நல்லா பழக்கம். அவங்க எங்க குமரி அனந்தனுடைய மகள், கவர்னராக இருந்தாங்க. அவ்வளோ ஒரு பெருந்தன்மையான ஒரு இடத்துல பொறுப்பான இடத்துல இருந்துட்டு இவ்வளோ கேவலமாக பேசுறது வந்து எது? இவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இந்த எலெக்ஷனில் தோத்ததுக்கு அப்புறம் annamalai மாத்திடுவாங்க, அந்த இடத்துல மறுபடியும் தலைவராக வரணுங்கிறக்காக இந்த அம்மா எந்த பொய்யை வேணாலும் சொல்ற தயாராகிறாங்க.
எடப்பாடி அவர்கள் நேரடியா பேசாம இவங்க முன்னாள் அமைச்சர்களை வச்சு பேச வைக்கிறதுக்கான நோக்கம் என்ன சார்? அவரே ஏன் நேரடியா ஒரு பதில் கொடுக்க மாட்டாரு?
பேச மாட்டார் சார். அவரு அவர் பேசினாருன்னா ஐடி வரும், இடி வரும், எல்லாமே வரும், பிரச்சனை வரும்னு அவர் பயந்து வாயே திறக்காம இருக்கார். இவர் கடவுளுங்கிறாரு சார். எழுபது வயசுல கடவுள்னு சொல்றாரு, முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல குஜராத்ல முதலமைச்சர் ஆகும்போது எல்கே அத்வானிக்கு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்து அவரை காக்கா பிடிச்சி எம்எல்ஏ ஆகி முதலமைச்சர் ஆகும் போதெல்லாம் கடவுள் தெரியலையே அவங்களுக்கு.
prashant kishore சொல்றாரு. ஆனா கடந்த முறை உங்களுக்கு தேர்தல் வகுப்பாளராக இருந்த prashant kishore சொல்றாரு முன்னூறு பிளஸ் வந்து பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு.
அவரு புரோக்கர் சார், அரசியல் புரோக்கர் சார்.
இல்ல, ஆனா இன்னொரு விஷயமும் இப்ப சொல்றாங்க. அதாவது வந்து திமுகவோட பாஜக டீல் பேச ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை வந்து நமக்கு எண்ணிக்கை பத்தல, போதுமான சீட்டு இல்லைன்னா திமுகவோடவும் பேச தயாராயிட்டாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, திமுகவும் ஆதரவளிக்க கூடும் பாஜக அப்படின்றாங்களே.
எந்த சூழ்நிலையும் ஏற்படாது சார். india கூட்டணியே ஆட்சிக்கு வரப்போது. நீங்க தென்னிந்தியாவுல நூத்தி முப்பத்தோரு சீட்டு, நான் வட இந்தியாவுல வந்து நூத்தி அறுபது சீட்டு வரப்போகுது. மொத்தம் ரெண்டும் சேர்ந்து முந்நூறு சீட்டு பக்கம் வரப்போகுது. அதனால ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க?
ஆனா அதிருப்தியில இருக்காரு முதலமைச்சர், நிறைய பேர் மேல, அமைச்சர்கள் மேலேயே அதிருப்தியில இருக்காரு, மாற்றப்பட போறாங்க அப்படின்றாங்களே.
யாராவது அவர் சொன்னாரா? முதலமைச்சர் வந்து யாருக்கிட்ட சொன்னாரு? நான் அதிருப்தியா இருக்குன்னு யாராவது சொன்னாரா?
அதான் ஒரு இன்னும் ஒரு வாரத்துல தெரியும்ன்றாங்க, இன்னும் ஒரு வாரத்துல தெரியும்ன்றாங்க.
சொல்லுங்க. அதாவது ஒரு ஒரு ஏசியமாக ஜோசியாரன் சொல்ற மாதிரி பேசுறதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு kovai selvaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்போ நீங்க திமுக இருந்தாலும் அதிமுகவுல இருந்தவர்ன்ற அடிப்படையில கேட்கிறேன். jayalalitha வந்து ஒரு மிகப்பெரிய இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருக்காரு. annamalai சொன்னதோட சூட்சுமம் என்ன, நோக்கம் என்ன?
நானும் இந்து தான், நீங்களும் இந்து தான், எல்லோரும் இந்துக்கள் தான். எல்லோரும் bjp ஆதரிக்கிறோமா? இல்லை. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அரசியலில் போனியாகாத ஒரு ஜனசங்கம் கட்சியை கலைத்துவிட்டு bjp என்கிற கட்சியை ஆரம்பித்து செங்கல்களை எடுத்து கிராமங்களிலே கொடுத்து ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்துக்களுக்கு எது உழைப்பவர்கள் போல் ஒரு நாட்டத்தை கொண்டு வந்ததும், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக வன்முறைகளை தூண்டிவிட்டு தகராறுகள் செய்து கோவையிலும் கூட வெடிகுண்டெல்லாம் வெடித்தது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள்லாம் ஏற்படுத்தி இவர்கள் கலவரத்தில் உருவான கட்சி தான். அந்த கட்சிக்கு இன்றைக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். annamalai யும் தமிழிசை சவுந்தரராஜும் திடீரென்று ஒரு புது கதையை அவிழ்த்து விட்டார்கள். காரணம், தமிழக மக்கள் இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் வாழுகிறார்கள். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக பாண்டியன் என்பவர் தமிழ்நாட்டுக்காரர், ஐஏஎஸ் கேடராக தலைமைச் செயலாளராக அந்த மாநிலத்தில் ஒரிசாவில் இருந்ததன் காரணமாக, அந்த முதலமைச்சர் இவர் மீது நம்பிக்கையின் காரணமாக இவர் அந்த பணியில் ஓய்வு பெற்ற பிறகு அந்த கட்சியுடைய நிர்வாகியாக இணைந்து பணியாற்றுவதால் அவரை இவர்கள் எப்படி ஒரு தமிழன் ஒரிசாவில் வரலாம், எப்படி முதலமைச்சராக வந்து விடுவாரா வந்து விடுவார் என்று ஏன் கொதித்தெழுகிறார்கள்? அப்படி என்றால் நீங்கள் காசிக்கு தமிழர்களை இங்கிருந்து அழைத்து சென்று தமிழ் சங்கமம் என்று தமிழ் சங்கம் என்றெல்லாம் நடித்தது ஓட்டுக்காக போட்ட நாடகம். modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுதெல்லாம் தமிழில் நான் பேச வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும், தமிழ் எனக்கு தெரிய வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை நம்புகிறேன் என்றெல்லாம் சொன்னாரே, அதெல்லாம் வெளி வேஷம். அவர் பேசிய தமிழர்களுக்கு எதிர்ப்பான குரலுக்கு தமிழகத்தில் கடுமையான எதிர்ப்பு வந்து கொண்டிருந்த நேரத்தில் அதை மாற்றி திசை திருப்பதற்காக annamalai யும் இந்த தமிழிசை சவுந்தரராஜனும் இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அம்மையார் அவர்களை இந்துத்துவா தலைவர் என்று கூறுகிறார்கள். அப்பட்டமாக ஒரு கடுமையாக எச்சரிக்க வேண்டிய ஒரு தவறான செய்தியை பரப்புகிறார்கள். இவர்களுக்கு அவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த யோகிதையும் தகுதியும் கிடையாது. அவர்கள் அதிமுகவுடைய தலைவராக இருந்தவர்கள். இந்த கட்சியோடு இனிமேல் வாழ்நாளில் உயிர் இருக்கிற வரை ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று jayalalitha அம்மையார் பகிரங்கமாக பொதுமக்களிடத்திலே அறிவித்தார்கள். அதன் பிறகு அந்த கட்சியில் அந்த அம்மையார் மறைந்த பிறகு உயிரோடு இருக்கும்போது இவர்கள் இப்படி பேசியிருந்தால் அது நடக்கிற வேலையே வேறையாக இருந்திருக்கும். ஆனால் அம்மையார் அவர்கள் மறைந்த பிறகு ஒரு மறைந்த தலைவரை பற்றி கொச்சைப்படுத்தி இவ்வளவு கேவலமாக ஓட்டுக்காக பேசுவதும் மக்களை திசை திருப்புவதும் கேவலமான செயல். அந்த உண்மையான அதிமுக தொண்டர்கள் இப்போது இருந்திருந்தார்கள் என்றால் இதற்கு நடந்திருக்கும் எதிர்வினை வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்பொழுது இவர்கள் பேசுவதற்கு பதில் சொல்லாமல் இருப்பதற்கு காரணம், அதிமுகவில் இருக்கிற இவர்கள் எல்லாம் bjp ஆட்சிக்கு வந்து விடுமோ என்கிற பயத்தில், அச்சத்தில் இவர்கள் வாயே திறக்காமல் இருக்கிறார்கள். இந்த போக்சோ சட்டத்தினுடைய நிலையில இருக்கக்கூடிய ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் பேசும்பொழுது என்று சொல்லுகிறார், திமுக தான் ஊதுகுழலாக இருக்கிறது, திமுக சொல்லிதான் bjp பேசுகிறது என்று. திமுக கட்சிக்கு அப்படிப்பட்ட கேவலமான வேலையை செய்கிற மாதிரி ஒரு நிலைமை எப்பொழுதும் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் இருந்த பிறகு நாற்பத்தைந்து எம்எல்ஏக்கள் எல்லாம், அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் நீங்கள் ஆட்சி அமையுங்கள், நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று கேட்ட பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் எங்களுக்கு வேண்டுமே ஒழிய குறுக்கு வழி ஆட்சி தேவையில்லை என்று அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணன் தளபதி அவர்களும் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையாக செயல்படும் இயக்கத்தை பார்த்து பேசுவதற்கு ஜெயக்குமாருக்கு தகுதியோ யோகியதையோ எதுவுமே கிடையாது. அவர் ஒரு அரசியல் தலைவரும் அல்ல. ஜெயக்குமார் எந்த விதமான கையாலாகாது அதிமுகவில் பத்திரிகைகளில் தொலைக்காட்சிகள் பேசிக்கொண்டு ஒரு திரிகிற ஒரு ஜென்மம். அந்த ஜென்மம் இனிமேல் திமுகவை பற்றி தவறாக பேசினால் அவர் செய்த தவறுகள், அவர் செய்த ஊழல்கள், அவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் விவரங்கள் அத்தனையும் தொலைக்காட்சியில் நான் பகிரங்கமாக அழைத்து வந்து எல்லோரையும் சொல்ல வைத்து விடுவேன். இனிமேல் திமுகவை பற்றி பேசுவதை ஜெயக்குமார் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். திமுக என்கிற கட்சியை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லாத ஒரு ஜெயக்குமார் இனிமேல் வாய் அடக்கி நாவடக்கி இருக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எச்சரிக்கையாகவே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, அதிமுகல ஜெயக்குமார் அவர்கள், உதயகுமார் அவர்கள், திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க ஜெயக்குமார் மேல ஏன் இவ்வளவு தனிப்பட்ட ரீதியில போறீங்கன்னு தெரியல. அது அது நமக்கு தேவையில்லாத.
ஜெயக்குமார் தனியா போகல, மரியாதைக்குரிய சீனிவாசன் அவர்களும் உதயகுமார் அவர்களும் bjp க்கு தான் பதில் சொல்லுகிறார்கள். இந்த ஜெயக்குமார் போகிற போக்கில் என்று காலையில் பேசுகிற பொழுது திமுக bjp யோட கள்ள உறவு வைத்திருக்கிறது, அவர்கள் சொல்லிதான் பேசுகிறார்கள் செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். அதை வன்மையாக கண்டிக்கிறேன். இப்பொழுதும் சொல்லுறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அவருக்கு வந்து ஒரு தரம் இல்லை, தகுதி இல்லாத ஒரு அரசியல்வாதி ஜெயக்குமார். அதனால் அவருக்கு இதோடு போதும் என்று நினைக்கிறேன். மரியாதைக்குரிய jayalalitha அம்மையார் அவர்களை எல்லா மதத்தையும் எல்லா மொழி எல்லோரையும் மதித்து நடந்தவர்கள் தான். நாங்கள் திமுகவில் இருந்தாலும் கூட அதிமுகவில் அவர் தலைவராக இருக்கின்ற பொழுது இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பண்டிகை சொந்த பணத்தை செலவு செய்து நடத்தினார்கள். அதேபோல் கிறிஸ்தவர்களும் செய்தார்கள். அதேபோல் அந்த இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவர்களையும் இந்துக்கள் எந்த மதமாக இருந்தாலும் பிரித்து பார்க்காமல் எல்லா மக்களுக்கும் உழைத்தவர் தான். அதனால் அவரை பற்றி இவர்கள் இந்துக்கு மட்டும் தலைவர் என்று, இந்துத்துவ தலைவர் என்று கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது annamalai போன்ற ஒரு தரமில்லாத அரசியல்வாதிகளை பற்றி பேச வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
சரி, ஜெயக்குமார் சொல்றதுக்கு கோவப்படுறீங்க. ஆனா அவங்க திமுக தரப்புல வந்து எப்பவுமே முதலமைச்சர் தொடங்கி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அதிமுகவும் பாஜகவும் கள்ள உறவு வச்சிருக்குன்னு. அப்ப அவங்க என்ன, அவங்க கோவப்படாத என்ன என்ன தப்பு?
அதிமுக திமுக ஒரு நாளும் bjp யோடு மத்திய அரசோடு ஒன்றிய அரசோடு இணைந்து கொண்டு பணியாற்றவில்லை. Edappadi palanisamy ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக bjp இடத்தில் எவ்வளவு தவறாக நடந்தார் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். இன்றைக்கு நீட்டு கொண்டு வருவதற்கு காரணம் இவர் ஆதரித்ததால் தான். அதே போல்தான் எல்லா விஷயங்களிலும் இவர்கள் அவர்களோடு ஆதரித்துக் கொண்டிருந்தார்கள். bjp போடுங்கிற இடத்துல கையெழுத்து போட்டிருந்தாங்க, குட்டிக்காரணம் போடுகிற இடத்துல குட்டிக்காரணம் போட்டிருந்தாங்க. இப்போவும் bjp யோடு இவர்கள் உறவாகத்தான் இருக்கிறார்கள். பிரிந்து நின்றதுக்கு காரணம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை நாம் பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கையில் bjp விட்டு வெளியே வந்து இவர்கள் தற்காலிகமாக நின்று கொள்கிறோம் என்று கேட்டார்களுடைய இவர்கள் ஒன்று bjp விட்டு வரவில்லை. காரணம், bjp கூட்டணி கட்சி தலைவர் கூட்டத்துக்கு இவர் போனாரு, ஏன் போய் பக்கத்துல வேட்டி கட்டிட்டு உட்கார்ந்து இருந்தாரு, போகாம இருந்திருக்கலாமே, எனக்கு உறவு வேண்டாம் ஒண்ணு வேண்டான்னு. இவர் annamalai யோட நாடகம் போடுறாரு.
அதுக்கப்புறம் தானே கூட்டணி முடிஞ்சது.
annamalai வந்து இவரை மதிக்கல, கேவலமா பேசுறாரு. முதலமைச்சர்னு வருங்காலத்துல முதலமைச்சர்னு எடப்பாடியை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி ஒரு இழிவான செயலை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கோவப்படுறானுங்க. இவங்க யாரும் அதிமுக இருக்கிற யாரும் bjp எதிர்த்தெல்லாம் வேலை செய்யல, எல்லாம் பயந்துட்டு வேலுமணி உட்பட எல்லா வேலுமணி, தங்கமணி, எல்லா மணியும் லஞ்ச வழக்கு, ஊழல் வழக்கு, ஐடி வந்துருமா அல்லது இடி வந்துருமா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்களா, அந்த பயத்துல எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. யாராவது ஊரு முன்னாள் அமைச்சர்கள் தைரியமா இன்னாரும் என்ன செய்யணும், எல்லா மாவட்டங்களையும் தமிழ்நாடு பூரா bjp எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்க வேண்டாமா? jayalalitha பத்தியெல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, எம்ஜிஆர் அவர்களை பற்றி கவலை கிடையாது. இவங்க சம்பாரிச்ச பணத்தை காப்பாத்துறதுக்கு, ஊழல் செஞ்ச பணத்தை காப்பாத்திக்கிறதுக்காக இவங்க ஒரு கம்பெனி மாதிரி அந்த கட்சியை நடத்துறாங்களோடைய இது அதிமுகங்கிற இப்ப இருக்கிற கட்சி அடிமை திமுக, அது அதிமுக.
எடப்பாடி அவர்கள் எடப்பாடி அவர்கள் நேரடியா பேசாம இவங்க முன்னாள் அமைச்சர்களை வச்சு பேச வைக்கிறதுக்கான நோக்கம் என்ன சார்? அவரே ஏன் நேரடியா ஒரு பதில் கொடுக்க மாட்டாரு?
பேச மாட்டார் சார் அவரு. அவர் பேசினாருன்னா ஐடி வரும், இடி வரும், எல்லாமே வரும், பிரச்சனை வரும்னு அவர் பயந்து வாயே திறக்காம இருக்கார். ஒரு அந்த அம்மையார் வந்து அந்த கட்சியினுடைய தலைவர், அவங்கள பத்தி கேவலமா பேசுறதை பத்தி வாயே திறக்காம இருக்காருன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏன் பேசாம இருக்காரு? காரணம் என்ன? bjp க்கு பயந்துட்டு கிடக்குறாரு சார் அவரு. அவர் வழக்குகளுக்கு பயந்துட்டு இருக்காங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் jayalalithaன்னு annamalai சொன்னப்போ ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை தான் எடப்பாடி அவர்கள் படிச்சு காமிச்சாங்க. சோ இப்பவும் வந்து அவங்க அமைதியா இருக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்றீங்க நீங்க.
நோக்கம் என்ன? annamalai கிட்ட எல்லாம் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது உங்க தலைவர் ஜெயிச்சா ஏதாவது எங்க மேல வழக்கு போட்டுறாரு, வம்பு வந்துட போது, கொஞ்சம் எங்களை பாத்துக்குங்க, காப்பாத்துங்க, அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது நீங்க என்ன சொல்றீங்களோ அதெல்லாம் நாங்க கேட்கறோம்னு சொல்லிட்டு அவங்க இப்பவே annamalai யும் Tamilisai soundararajan இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையா அவங்களோட தொடர்பு இருக்காங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. எம்பி எலெக்ஷன் வந்தாக்கா எம்எல்ஏ எலெக்ஷன்ல வருகின்ற பொழுது உங்களுக்கு பாதி எங்களுக்கு பாதின்னு இப்பவே நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லாம காப்பாத்திருவோம், இல்லைன்னா நீங்க உள்ள போறதை யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க சார் அவங்க. அதனால பயந்துட்டு கிடக்குறாங்க சார் அவங்க.
சார், annamalai சொல்றது மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவர் jayalalitha, அதனாலதான் அவர் நாங்க இந்துத்துவ தலைவர்னு சொல்றோம் அப்படின்றாங்க. தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அவங்கள வந்து நாடு முழுக்க எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறோம், அதிமுக வந்து குறுகிய வட்டத்துல அடக்கி நினைக்குது அப்படின்றாங்க.
சார், இந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நான் சொல்றேன், நல்ல நன் எனக்கு நல்லா பழக்கம். அவங்க எங்க குமரி அனந்தனுடைய மகள், கவர்னரா இருந்தாங்க. அவ்வளோ ஒரு பெருந்தன்மையான ஒரு இடத்துல பொறுப்பான இடத்துல இருந்துட்டு இவ்வளவு கேவலமா பேசுறது வந்து எது? இவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இந்த எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் annamalai மாத்திடுவாங்க, அந்த இடத்துல மறுபடியும் தலைவராக வரணுங்கிறக்காக இந்த அம்மா எந்த பொய்யை வேணாலும் சொல்ற தயாராகிறாங்க. அந்த அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு இல்லாத அக்கறை jayalalitha அம்மையார் மேல இவங்க என்ன அகில இந்திய என்ன எடுத்துட்டு போவாங்க? என்ன bjp யோட தலைவர்னு சொல்லி எடுத்துட்டு போவாங்களா? இந்துக்களுக்கு bjp என்ன சார் சம்பந்தம்? இந்துக்களுங்கிறது எல்லா கட்சியிலுமே இருக்காங்க சார். congress ல இருக்கிறவங்க பூரா இந்துக்கள் தான், அதிமுக இருக்கிற இந்துக்கள் தான், திமுக இருக்கிறவங்க இந்துக்கள் தான். எல்லா மதம் எல்லா மொழி எல்லாரும் தான் இருக்கிற எல்லா மத மக்களும் தான் சேர்ந்து சுதந்திர இந்தியா உருவாக்கணும். அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மதம் ஒரு மொழியா கொண்டு வரவே முடியாது. அதை வந்து நடைமுறைக்கு வராது. இவங்கெல்லாம் இனி ஒரு ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. அதனால இந்தியாங்கிற இந்த நாட்டுல ஒரே நாடு ஒரே மொழி நல்லா சொல்லி போட்டு தமிழ்நாட்டை வந்து பிரிச்சு ஏன் பாக்குறாங்க, தமிழர்களை ஏன் வெறுக்கிறாங்க? அப்ப தமிழர்கள் மீது உண்மையான இவங்களுக்கு எந்த எண்ணம் இல்லை. அந்த bjp யுடைய தவறான கருத்தை மக்கள் வன்மையா கண்டிக்கிறனால இந்தியா முழுவதும் இருக்கிற இந்துக்கள், அதாவது நம்முடைய தமிழர்கள் டெல்லியில் இருக்கிறாங்க, குஜராத்தில் இருக்கிறாங்க, எல்லா மாநிலத்தில் இருக்கிறாங்க, அவங்க ஓட்டு வந்து bjp க்கு போட மாட்டாங்களோ பயந்துட்டு இந்த annamalai இந்த புது கதையை எடுத்து விட்டு இங்க jayalalitha அம்மையார் மேல சொல்லிட்டு இங்க கதை விட்டுருக்காருடைய இவங்களுக்கு வந்து தமிழர்கள் மீது எந்த பாசமும் இல்லை, எந்த விதமான நல்ல எண்ணம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, எந்த நிதி ஒதுக்க மாட்டாங்க. இவங்க வருகிற ஜூன் நாலாம் தேதியோட நாட்டை விட்டு வெளியேற போறாங்க. எல்லாம் அவங்க சம்பாரிச்ச பணத்தோட ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் bjp அமைச்சர்களும் ஓடிட போறாங்க. பிரதமரும் பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். ஐடி ஐடி ஆகட்டும் இடி ஆகட்டும், இவங்க யார் மேலெல்லாம் விட்டாங்களோ அந்த இடிக்கு பதில் சொல்லும்போது என்ன சொல்லிடுவாங்கனாக்கா, அதானி அம்பானி எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் என்னுடைய கடவுள் சொன்னாரு நாங்க செஞ்சோன்னு கடவுள்னு இவரை கை காட்டிட்டு போயிடுவாங்க. இவர் கடவுளுங்கிறாரு சார், எழுபது வயசுல கடவுள்னு சொல்றாரு, முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல குஜராத்ல முதலமைச்சர் ஆகும்போது எல்கே அத்வானிக்கு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்து அவரை காக்கா பிடிச்சி எம்எல்ஏ முதலமைச்சர் ஆகும்போதெல்லாம் கடவுள் தெரியலையா அவங்களுக்கு? இப்பதான் கடவுள் தெரியுறாரா? இவர் என்ன கடவுள் குழந்தையா? பூரையில வந்து ஜெகநாதர் கோயில்ல ஒரு எம்பி சொல்றான், அந்த ஜெகநாதரே வந்து இவருடைய பக்தர், இவர் வந்து கடவுளா அவர் பக்தரா? கடவுள் பல்லாயிரம் ஆண்டுகளா மக்கள் வந்து அங்க போய் சாமி கும்பிடுறாங்களே, அந்த சாமி வந்து இவருக்கு வந்து பக்தர். இவர் அதை என்ன செய்யணும்? இவரு அவன் மன்னிப்பை கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த எம்பி கட்சி விட்டு நீக்கி இருக்கணும், கண்டிச்சிருக்கணும், அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லலையே. இவர் என்ன கடவுள் தெரியாம கேட்கிறான். இறைவன் என்ன சார்?
அவரே modi யே சொல்லிட்டாரே, modi யே சொல்லிட்டாரே, நான் மனித பிறவி அல்ல, தேவ தூதுவன், பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் சொல்லிட்டாரு.
எந்த பரமாத்மா எங்கிருந்து மேல இருந்து ஆகாயத்துல இருந்து அனுப்புனாரா இவரை? இவர் அப்ப அப்ப அம்மா வீட்டுக்கு போனீங்களே, வருஷம் வருஷம் அம்மா இரு மறையறதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் போனீங்க, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா போய் கும்பிட்டு வந்தீங்களே, அப்ப அந்த அம்மா அம்மா இல்லையா? இவருடைய அப்பா அவர் நாராயணதாஸ் அப்பா இல்லையா?
அதுக்கு அப்புறம் தான் தோணிச்சான்.
நான் தெரியாம கேட்கிறேன்.
அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிந்தனை தோணிச்சான் அவருக்கு.
நீங்க கடவுளோட குழந்தைங்கிறீங்களே, கடவுள் எங்க சார்? நம்ம கடந்து உள்ள போய் பார்க்கறதா இறைவன். அது வந்து எல்லாருமே, எல்லா மனிதனையும் எல்லா உயிரினங்களையும் எல்லோரையும் படைத்தது இறைவன். இல்லைன்னு சொன்னாலும் கூட நம்முடைய ஆத்மா தான் இறைவன். அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் உடல் வேலை செய்யும். உயிர் போனதுக்கு அப்புறம் டெட் பாடின்றுவாங்க. அதனால இவர் ஒண்ணு, இவர் அப்ப இறக்காமே இருந்துருவார் உயிரோட. சொல்லுங்க, நான் இறக்கவே மாட்டேன் வாழ்நாள். இவர் என்ன சார், எதுக்கு அனுப்புனாங்க? எந்த கடவுள் அனுப்புனாங்க? தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் எல்லோருமே நல்லா தான் இருக்கிறாங்க. இவரு மாதிரி ஆளுங்க வந்து கடவுளின் குழந்தையா பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவே இன்னைக்கு வந்து எல்லா நாடுகளும் பார்த்து சிரிக்கிற அளவு கேவலத்துக்கு போயிட்டு இருக்கு. அதனால இவர் பொருளாதாரத்தை பத்தி சொல்றாரு, எண்பத்தாறு சதவீத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஜெனீவா ஜெனீவா நாட்டில் இருக்கக்கூடிய உலக தொழிலாளர் அமைப்பு வந்து சொல்லுது. அதுக்கு பதில் சொல்ல முடியல. சும்மா என்ன சார் இவர் ஆட்சி நடத்த? பத்தாண்டு கால ஆட்சியில் நான் என்ன செஞ்சேன்னு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க கையிலாகல. பிரதமருக்கோ உள்துறை மந்திரிக்கோ எந்த மந்திரிக்குமே சும்மா ஜனங்களை திட்டுறது, மக்களை திட்டுறது, கட்சிகளை திட்டுறது. ஏன் இந்தியா கூட்டணி மேல உனக்கு பயமே இல்லை? ஏன் இந்தியா கூட்டணி பார்த்து பயங்கரீங்க, நடுக்குறீங்க? இந்தியா கூட்டணி பத்தி இப்போ டெய்லி பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
சரி, மதமாற்ற ம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவர்னு annamalai சொல்றாரு.
சொல்லுங்க பாப்போம்.
ஆனா அந்த மதமாற்ற தடை சட்டத்தை வாபஸ் வாங்கினதுன்றதை சொல்ல மறந்துட்டாரு.
சார்,
சங்கராச்சாரியாரை கைது செய்வர் jayalalitha சொல்ல மறந்துட்டாரு. இதெல்லாம் ஏன் சொல்ல மார்க்க சொல்ல மாட்டாங்க பாஜக அப்படின்னு கேக்குறாங்க.
நீங்க சிஏஏ கொண்டுட்டு வந்து மக்களை வந்து மற்ற மதங்கள் யாரும் இந்தியாவில் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி நீங்க ஒரு டிராமா போட்டீங்க. ஒரு தேர்தல் நேரத்துல ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்து அவங்க இந்திய பிரஜையா கொடுக்குற மாதிரி காட்டுனீங்க. நூத்தி நாற்பது கோடி வாழ்ற மக்கள் வாழ்றதுல நானூறு பேருக்கு நீங்க சர்டிபிகேட் கொடுத்துட்டா போதுமா? எந்த இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல, இந்து மக்களே இவங்களை நம்புறதில்ல, இந்துக்களும் நம்புறதில்லை. ஏன்னா அமைதியா இருக்கக்கூடிய இந்தியாவை வன்முறை காடா மாத்திருவாங்களோன்னு மக்களே பயக்கிறாங்க சார். இப்போ இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு இந்த நாடு என்ன ஆகுமோன்னு பயக்கிறாங்க. அதனால annamalai, Tamilisai soundarrajan எல்லாரும் இவங்களுக்கு முன்னால முப்பது நாற்பது வருஷமா ஆர்எஸ்எஸ் bjp ன்னு தமிழ்நாட்டுல வேலை செஞ்சவங்களாம் இருக்கிற தெரியாம போயிட்டாங்க பாவம். இவர் பூரா ஊருக்குள்ள தமிழ்நாட்டுல இருக்கிற ரவுடிகளையும் அதை கொலை பண்றவ கொள்ளையடிக்கிறவ அவனுங்களை பூரா கட்சியில சேர்த்துட்டு எங்க பார்த்தாலும் ஒரே ரகல. annamalai நான் தெளிவா கேட்கிறேன் இந்த நிகழ்ச்சி மூலியமா, இது வரைக்கும் நான் டிவியில கூட பேசல, பேசக்கூடாதுன்னு இருந்தேன். எல்லா இடத்துலயும் எல்லா மாவட்டங்களையும் bjp யில ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறாங்களே, குத்திக்கிறாங்களே, அடிச்சுக்கிறாங்களே, கொலை பண்றதுக்கு போறாங்களே, பணம் வந்து பங்குனதுல வந்து எனக்கு வரல உனக்கு வரல, தேர்தல் கொடுத்த பணம்னு அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்ல சொல்லுங்க. உண்மையாக ஒரு தைரியமான ஒரு கட்சி தலைவராக இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு பகிரங்கமா அவங்க சொல்றாங்களே சார். அண்ட் bjp வீட்டுகளுக்கு பூரா ரைடு விடணுங்கிறாங்க, சொத்து கணக்கு எடுங்கன்னு சொல்றாரு ஒரு திண்டுக்கல்ல முன்னாள் மாவட்ட செயலாளர். நாகர் நாகப்பட்டினத்துல சண்டை, திருவாரூர்ல சண்டை, அடிக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க பணத்துக்காக. அப்ப நீங்கெல்லாம் வந்து பணம் எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, எவ்வளவு நீ ஓட்டுக்கே பணம் கொடுக்கலங்கிற. அப்புறம் பண பிரச்சனை எந்த கட்சியிலாவது இது மாதிரி வந்திருக்கா? இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து bjp தவிர எந்த கட்சியிலாவது கொடுத்த பணம் கொடுக்கல வரலன்னு வந்துதான்? இவங்க மட்டும்தான் பணம் கொடுத்தாங்க. பணத்தை என்ன யாரெல்லாம் அமுத்திட்டாங்க, அது கோடி கணக்குல சொல்றாங்க. அதை மட்டும் இவர் வாயை திறந்து பேச மாட்டார். பதில் சொல்ல சொல்லுங்களேன் பாப்போம்.
நேற்று வந்து பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. அப்ப annamalai வந்து என்ன சொல்றாராம், odisha வுல வந்து நடந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காகத்தான் நான் இதை சொன்னேன். பிரதமர் modi வந்து பூரி ஜெகநாதர் கோயிலோட சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிளஸ் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து odisha வை ஆளலாமான்னு கேட்டிருந்தாரு. அப்ப தமிழர்கள் எல்லாம் திருடன்னு modi சொல்லிட்டாருன்னு இங்க ஒரு பிம்பம் ஏற்பட்டுருச்சு. அதை உடைக்கிறதுக்காக, அதை மறைக்கிறதுக்காக, திசை திருப்பதுக்காக தான் நான் jayalalitha மேட்டரை சொன்னேன், தெரிஞ்சே தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு பத்திரிகையில இன்னைக்கு செய்தி வந்திருக்கு.
அதுதான் அதுக்கு தான் நான் சொல்ல வர்றேன். அவர் பாண்டியன் வந்து ஒரு தமிழன் வந்து அங்க வர்றாருன்னா இதுக்கே இப்படின்னாக்கா நீங்க வந்து எல்முருகனை கொண்டே மத்திய பிரதேசத்துல எம்பி ஆக்குறீங்களே, அப்புறம் அந்த அம்மா வந்து உமா பாரதி வந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்தாங்க, உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் மாத்துறீங்க, உத்தரப்பிரதேசம் மாத்துறீங்க. அந்த இன்னொரு அம்மா ராஜஸ்தான்ல சீஃப் மினிஸ்டரா இருந்தாங்க வசுந்தரா சிந்தியா, அவங்க யாரு மத்திய பிரதேசம். அப்போ மற்ற மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து இன்னொருத்தர் வந்து உங்க கட்சியில மட்டும் நீங்க முதலமைச்சராக்கலாம், யாரை வேணாலும் கொண்டு வரலாம். நீங்களே வந்து குஜராத்ல பிறந்துட்டு இப்ப காசியில போய் தேர்தல் நிக்கிறீங்களே, ஏன் போய் நிக்கிறீங்க? நீங்க உங்க ஊர்ல நில்லுங்களேன், ஏன் நிக்கிறீங்க? எத்தனை பேருக்கு உங்க ஊரை மாத்தி கொடுத்துருக்கீங்க? எத்தனை கட்சிக்காரர் congress கட்சியிலிருந்து, மம்தா பானர்ஜி கட்சியிலிருந்து, தெலுங்கு தேச கட்சியிலிருந்து, எல்லா கட்சியிலிருந்து முன்னாள் எம்பி, முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர்களை வந்து இடி நடவடிக்கை எடுக்கும், அதை எடுக்கும், இதை எடுக்குன்னு சொல்லி மிரட்டி பயப்படுத்தி வம்பு வழக்குல இருந்து காப்பாத்திக்கிறதுக்காக நூத்தி பதினஞ்சு பேரை bjp இணைச்சு புதுசா வந்த நூத்தி பதினஞ்சு பேருக்குமே சீட்டை கொடுத்து அவங்கள வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறீங்களே, அப்ப அது உங்க கட்சிக்கு எங்க ஒரு மரியாதை இருக்கு, எங்க ஜனநாயகம் இருக்குது?
ஆனா தென் மாநிலத்துல நாங்க அதிகமான இடத்துல ஜெயிப்போம், கர்நாடகா ஜெயிப்போம், ஆந்திரா ஜெயிப்போம், எல்லா இடத்துலயும் ஜெயிப்போம் அப்படின்றாங்க. பாஜக நிச்சயம் ஆட்சி அமைக்கும் நானூறு பிளஸ்ன்றாங்க. எந்த நம்பிக்கையில சொல்றாங்க?
ஒரு இடத்துல ஜெயிக்க மாட்டாங்க சார். நூத்தி முப்பத்தி ஒரு தொகுதி மொத்தம் தென்னிந்தியாவுல. அந்த நூத்தி முப்பத்தி ஒரு தொகுதியில ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டாங்க. கர்நாடகாவில் இருபத்தி எட்டு பேர், கேரளாவில் இருபது எம்பி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது, ஆந்திராவில் வந்து பதினேழு, தெலு தெலுங்கானாவில் இருக்கு. இவங்க எல்லாம் அங்க நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு மாநிலமும் சேர்ந்து நூத்தி முப்பத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதி இருக்கு. ஒரு தொகுதியும் கூட bjp தென்னிந்தியாவில் ஜெயிக்காதது அவங்களுக்கு தெரியும். அதனால இவ்வளவு கோபம். ஏன் நம் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் மேல அவர் கோவப்படுறாரு, திமுக மேல கோவப்படுறாருன்னா, நாற்பது தொகுதி ஜெயிக்கிறதுல பத்து தொகுதி வந்து திமுகவே கொடுத்துருக்குது congress உக்கு. இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் கா பத்து எம்பிக்கு இருந்து உருவாகுறாங்களே, கர்நாடகாவிலிருந்து வந்துடுறாங்களே, எல்லா ஊர்ல இருந்து வந்தால் நூத்தி ஐம்பது எம்பிக்கு மேல congress உக்கு வந்துடும். மற்ற கட்சிகள்லாம் சேரும்போது வட மாநிலத்தில் எடுத்துட்டீங்கன்னாக்கா மேற்கு வங்காளத்தில் நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு. அது மம்தா பானர்ஜி ஜெயிச்சாலும் எங்களுக்கு ஒண்ணுதான், நாங்க ஜெயிச்சாலும் ஒண்ணுதான். அதனால அந்த மாதிரி பீகார்லயே அதே மாதிரிதான், தேஜஸ்வி ஜெயிச்சாலும் ஒண்ணுதான், congress ஜெயிச்சாலும் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். அந்த மாதிரி இன்னைக்கு எடுத்துட்டீங்கன்னா மகாராஷ்டிரா உட்பட முன்னூத்தி பத்து தொகுதி வந்து இந்தியா கூட்டணி கண்டிப்பா ஜெயிக்கும், ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைக்கிற அதிகாரத்தில் யாரை தேர்ந்தெடுப்பது என்பதுல திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய முடிவு, அவருடைய ஆலோசனை, அவருடைய செயல்பாடு கட்டாயம். அவருடைய தலைவர் எப்படி இருந்து செய்தாரோ கலைஞர் அவர்கள், அதே போல் இவரும் செய்வார். இன்னும் ஒரு நாலு நாள் ரிசல்ட் வர்றதுக்கு. அதனால இவங்களுக்கு வந்து பயம். அதனால வந்து சவுத் இந்தியாவில் வந்து இவங்க வர முடியாது, வட இந்தியாவிலையும் வர முடியாது. படித்த இளைஞர்கள் ஐம்பத்தோரு சதவீதம் பேர் வாக்காளர் இருக்காங்க. பெண்கள் வந்து சரிபாதி இருக்கிறாங்க. எந்த பெண்களும் இவங்களுக்கு வாக்கு போட மாட்டாங்க, எந்த இளைஞர்களும் வாக்கு போட மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு தெரியும் இந்த முறை வந்து நமக்கு வந்து பிரச்சனையா இருக்குங்கிறனால தான் இவ்வளவு கோவமா இருக்காங்க, இவ்வளவு இதா இருக்காங்க. சும்மா வந்து எதுக்கு இப்ப கடைசியா நடக்கக்கூடிய அறுபது தொகுதியில ஒன்னாம் தேதி நடக்கிற தேர்தலில் தியானம் பண்ணா சாமி கும்பிடுறவங்க எல்லாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காக போன தடவை அங்க இதுக்கு போனார், இமயமலைக்கு மேல போனாரு, கேதார்நாத்துக்கு போனாரு. இப்ப வந்து இங்க அவர் வர்றாரு, கன்னியாகுமரியில போய் உட்கார்றாங்கிறாரு. எதுக்கு இந்த இந்த இதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. கடவுளின் குழந்தையாச்சு இவரு. ஓட்டு பெட்டியில யாரெல்லாம் ஓட்டு போட்டிருக்கான்னு இவருக்கே தெரியுமே சார். அதை பார்த்தாலே அப்ப ஓட்டு பெட்டியில வந்து இவங்க என்ன கடவுளின் குழந்தை வந்த ஓட்டு பெட்டியெல்லாம் எதுக்கு அமுத்தினாலும் தாமரை கொடுக்குற மாதிரி பட்டனை அமுத்தி விட்டு போயிட்டாரா?
prashant kishore சொல்றாரு. ஆனா கடந்த முறை உங்களுக்கு தேர்தல் வகுப்பாளராக இருந்த prashant kishore சொல்றாரு முந்நூறு பிளஸ் வந்து பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு.
அவரு புரோக்கர் சார், அரசியல் புரோக்கர் சார். அவர் என்ன இலவசமா வந்து ஆலோசனை கொடுக்குறாரா யாராவதுக்கு?
அடுத்த வரையும் உங்களுக்கு வர்றாரா?
சொல்லுங்க, எந்தாவது எந்த கட்சிக்காவது செய்யறாரா?
இல்ல, அடுத்த எலெக்ஷனுக்கு சொல்றாங்க.
பணம் வாங்கிட்டு செய்யறாரு. இப்ப ஒண்ணும் இல்லை, bjp வந்து அந்த கட்சி ஜெயிச்சிரும் வந்துரும், ஏன் நம்ம ஓட்டு மாத்தி போடணும்னு அந்த எண்ணங்கள் உருவாகட்டும். ஒரு பத்து சதவீதம் முதல்ல வந்து நடுநிலையா இருக்கிற மக்கள் வாக்கு வேணுங்கிறதுக்காக prashant kishor வச்சு பேச வச்சுறாங்க. அதனால அவர் ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. அவர் என்ன அவர் சொன்னெல்லாம் நடந்துருமா? அவர் என்ன மேல இருந்தா இவர் மாதிரி அவரு கடவுளோட குழந்தையா?
அப்புறம் ஏன் அவரை கூப்பிட்டுருக்கீங்க அடுத்த எலெக்ஷனுக்கு, வரப்போற எலெக்ஷனுக்கு திரும்ப கூப்பிட்டுருக்கீங்களாமே dmk?
யார் சொன்னாங்க உங்ககிட்ட கூட்டிருக்கோன்னு?
பத்திரிகை செய்தி வந்துச்சு,
பத்திரிகையில வர்ற செய்தியெல்லாம் எடுத்தீங்கன்னாக்கா என்ன செய்ய முடியும்? எல்லா பத்திரிகையில வர்ற செய்தி பூரா நீங்க நம்புறீங்களா?
கூப்பிடல prashant kishore அடுத்த எலெக்ஷன் கூப்பிடல திமுக.
யா சார், திமுகவுல ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க சார். இந்த ரெண்டு கோடி தொண்டர்கள் வந்து கடுமையா உழைப்பாங்க, கடுமையா வேலை செய்வாங்க. இது வரைக்கும் திமுகவோட வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து எத்தனை எலெக்ஷன் பார்த்துருக்கு, எவ்வளவு தேர்தலில் ஜெயிச்சிருக்கு, எவ்வளவு எம்எல்ஏ, எவ்வளவு எம்பி, ஐந்து முறை முடிஞ்சு இது ஆறாவது முறை ஆட்சி நடத்திட்டு இருக்கிறோம். அதனால வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, தொண்டர்கள் வேலை செய்யறாங்க, மக்கள் நம்பிக்கை இருக்கு, மக்கள் எங்களோடு இருக்காங்க. மக்கள் ஓட்டு போட்டு தானே சார் ஆட்சிக்கு வர்றோம். prashant kishor ஓட்டு போட்டா ஆட்சிக்கு வர்றோம்.
சரி.
அதனால தொடர்ந்து எந்த தேர்தல் வந்தாலும் எல்லா தேர்தல்லையும் பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் அத்தனை பேர் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா வேற கட்சி தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. அதெல்லாம் சும்மா அவங்க அவங்க சொந்த பணத்தை காப்பாத்துறதுக்காக அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கிறவங்க, புரோக்கருக்கு மாதிரி இருக்கிறவங்க தான் இருக்காங்க ஒழிய உண்மையான மக்களுக்காக செயல்படக்கூடிய தலைவர் யாரும் கிடையாது. Edappadi palanisamy தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்க பூத கண்ணாடி வச்சுதான் தொலாவணும். அவர் எங்க இருக்காரு யாருக்கும் தெரியாம போயிடும். அவரை காப்பாத்திக்கிறதுக்கு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் மக்களுக்காக இல்லையே. மக்களுக்காக இருக்கிறவராக இருந்தனாக்கா மக்கள் அந்த கட்சியுடைய தலைவர்களை பத்தி கேவலமா எம்ஜிஆரை பத்தி அந்த அம்மாவை பத்தி ஆறு மாசத்துக்கு முன்னாடி annamalai பேசினாரு, போய் இவர் பதில் சொன்னார் இல்லையே. அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் படைத்தவர்கள் அல்ல, ஒரு அரசியல் தலைவர்களும் அல்ல. அதனால அண்ணா திமுக பத்தி என்கிட்ட இனிமேல் கேட்காதீங்க.
சரி. இல்ல, ஆனா இன்னொரு விஷயமும் இப்ப சொல்றாங்க. அதாவது வந்து திமுகவோட பாஜக டீல் பேச ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை வந்து நமக்கு எண்ணிக்கை பத்தல, போதுமான சீட்டு இல்லைன்னா திமுகவோடவும் பேச தயாராயிட்டாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, திமுகவும் ஆதரவளிக்க கூடும் பாஜக அப்படின்றாங்களே.
திமுகவுடைய தலைவர் மனசாட்சியோடு நேர்மையோடு பதவிகளை விட மக்களுக்காக கொள்கைக்காக எதையும் இழப்பார். பதிமூணு முறை ஜெயிலுக்கு போயிருக்கார் சார் அவரு. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒன்றரை வருஷம் இவங்க ஜெயில மிஸ் ஆகலெல்லாம் வச்சு பார்த்தாங்க. எத்தனை முறை கைது பண்ணாங்க, எவ்வளவு முறை தொல்லை கொடுத்தாங்க. அதெல்லாம் கண்டு பயக்காத அவர் வந்து எந்த பதவிக்கு யாருக்கும் மயங்க மாட்டார். மக்களுக்கு எது தேவையோ, மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்டாயம் செய்வார். அவர் மீது அளவில்லாத நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. அவர் எந்த முடிவெடுத்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவரோடு பணியாற்றுவதற்கு என்னை போல் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, Tamil Nadu முழுவதும் இருக்காங்க.
அப்ப பாஜக ஒருவேளை பேசினாலும் போக வாய்ப்பு இருக்குன்றீங்களா? ஒருவேளை அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால்? சரி, தமிழக அரசு
எந்த சூழ்நிலையும் ஏற்படாது சார். india கூட்டணியே ஆட்சிக்கு வரப்போது. நீங்க தென்னிந்தியாவுல நூத்தி முப்பத்தோரு சீட்டு, நான் வட இந்தியாவுல வந்து நூத்தி அறுபது சீட்டு வரப்போகுது. மொத்தம் ரெண்டும் சேர்ந்து முந்நூறு சீட்டு பக்கம் வரப்போகுது. அதனால ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க?
இல்ல, ஆனா அப்படி சொல்றாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது.
ஒண்ணும் பயப்படாதீங்க.
ஆனா பாஜக அப்ரோச் பண்ணாங்களா?
india கூட்டணி வெற்றி பெறும். நாலாம் தேதி நாலாம் ம் எப்படிங்க?
பாஜக அப்ரோச் பண்ணாங்களா? பாஜக அப்ரோச் பண்ணாங்களான்னு கேக்குறேன் திமுகவை.
திமுகவோடு எந்த கட்சியோடும் யாரோடும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கள்ளத்தனமாக பேசுகிற கட்சி எல்லாம் திமுக. திமுக என்கிற கட்சி india கூட்டணியோடு ஒரு அங்கமாக தலைவராக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் அப்படிப்பட்ட தவறான பாதைகளுக்கு ஒரு நாளும் திமுகவை பற்றி நீங்க சொல்வதே தவறு முதல்ல.
சரி, அடுத்து வந்து அமைச்சரவை மாற்றத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யலையோ அவங்களோட பதவிகள் தூக்கப்படும் அப்படின்னு. சோ அதை பத்தி என்ன சார், என்ன நடக்குது? யார் யார் மாற்றப்பட வாய்ப்பு இருக்கு, ஏதாவது சொல்ல முடியுமா?
அதெல்லாம் முதலமைச்சர், கட்சியுடைய தலைவர் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார், யாருக்கு என்ன செய்ய வேண்டும், யாருக்கு செய்யக்கூடாது என்பதெல்லாம் ஐம்பத்தி இரண்டு ஆண்டு காலம் திமுகவுடைய தலைவராக இருந்து பணியாற்றியவர். ஆறு முறை ஆட்சிக்கு திமுக ஐந்து முறை வந்திருந்தாலும், இவர் இப்ப ஆறாவது முறை முதலமைச்சராக இருந்தாலும் எல்லோரையும் தெரியும், எல்லோரையும் அரவணைத்து செல்வார். யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அவர் எடுக்கிற முடிவை பற்றி, அவர் செய்கிற பணியை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம் ஒழிய, அவர் எடுக்கிற முடிவு, அவர் செய்கிற பணி, அவர் என்ன நினைக்கிறார் என்பதை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு அந்த உரிமையும் கிடையாது, அந்த தகுதியும் கிடையாது. அவரோடு இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம், அதுவே எனக்கு பெரிய பெருமை. அவர் யாருக்கிட்ட எதை பத்தியும் எப்பவுமே வந்து தேவையில்லாம பேசவும் மாட்டாரு, சொல்லவும் மாட்டாரு. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. எல்லாருமே சிறப்பா செயல்படுறாங்க. இப்ப வந்து இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட எல்லா பணிகளும் தொடர்ந்து அரசு பணிகள் செய்து கொண்டிருக்கிறார். தலைமை நிலையத்துக்கு அவ்வளவு தடவை போயிட்டு வந்தாரு, மழை வெள்ளம் பாதித்த போது பார்த்தாரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அதனால யாரும் எந்த விதமான சோடை போபவர்கள் யாரும் இல்லை. திமுக உழைப்பு, உழைப்புனா திமுக.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.